ஹலோ, சொல்லுங்க sir.
Sir, yes madam, excuse me boss, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின். உங்க லைஃப்ல ஒரு முக்கியமான ப்ரொஃபஷனல் எப்பவும் தேவைப்படுறாங்கன்னா அது யாரெல்லாம் இருப்பாங்க?
Doctor, doctor,
Doctor,
Cable TV operator,
Mobile recharge பண்றவங்க,
car mechanic,
doctor,
bike serviceman,
bank manager,
laundry man,
lawyer,
auto driver, college professor,
police,
computer serviceman,
advocate, laptop service man, gym trainer, engineer.
civil engineer.
இந்த ஜூஸ் குடுக்கறான்னா
வேற யாராவது ஒரு உழைப்பாளி உங்க வாழ்க்கையில தேவைப்படுறாங்களா? உங்க லைஃப்ல தினமும் தேவைப்படுற ஒரு ப்ரொஃபஷனலை பத்தி இதுவரைக்கும் யோசிச்சிருக்கீங்களா? நீங்க உயிர் வாழ எங்கேயோ ஒரு மூலையில தினமும் உழைச்சிட்டு இருக்கோம் அந்த ப்ரொஃபஷனலை பத்தி எப்பயாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? உங்க லைஃப்ல எப்பாவது ஒரு முறை டாக்டர் தேவைப்படலாம், எப்போவாவது ஒரு முறை இன்ஜினியர் தேவைப்படலாம், எப்போவாவது ஒரு முறை லாயர் தேவைப்படலாம், தேவைப்படாமையும் போகலாம். ஆனா தினம் தினம் 3 வேளையும் நீங்க சாப்பிடுற சாப்பாடு, அதை உருவாக்குற விவசாயி உங்க வாழ்நாள் முழுக்க தேவைப்படுறார்.
விவசாயிங்க.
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 ஆமா, விவசாயிங்க.
விவசாயிங்கல்ல? அன்றாட வாழ்வில் நாம் உணவருந்த எங்கேயோ ஒரு மூலையில் உழைத்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு விவசாயியையும் இத்தை திருநாளில் நினைவு கூர்வோம். அனைவருக்கும் உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.